கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா தாவீது அவர்களால் பாடப்பட்ட சங்கீதம். தாவீது வாழ்க்கையில் இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, நீர் என்னை பழக்க வைக்கிறீர், அந்த வெண்கல வில்ல என் புயத்தினால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். அநேக யுத்தங்கள் எனக்கு செஞ்சு அதில் வந்த ஒரு அனுபவத்தை ப்ராக்டிஸ் மூலமாக இந்த வெண்கல வில்லையும் வளைக்கிறேன், அந்தளவு பலன். அது எதுக்குன்னா என் எல்லா யுத்தத்துக்கும் யுத்தத்துக்கும் நீ பழக்க வச்சு இன்றைக்கி நான் ஒரு பெரிய மா பெரிய வீரனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா தாவீது வாழ்க்கையில் அநேக ப ப யுத்தங்கள் வந்துச்சு. நிறைய இடத்துல பிரச்சனை வரும் பிரச்சனை வரும். அது எல்லா பிரச்சனையிலுமே அவர் மேற்கொண்டு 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 ராஜாவானார். ராஜாவான பிறகு பிரச்சனை வருது, அதையும் மேற்கொள்கிறார். இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே அநேக அநேக கஷ்டங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. ஆனால் ஒவ்வொன்றிலுமே நீங்கள் ஜெயம் எடுத்திருப்பீங்க. ஒரு வியாதி வந்திருக்கும், ஜெயம் எடுத்திருப்பீங்க. வீட்டில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், ஜெயம் எடுத்திருப்பீங்க. இந்த ஜெயம் ஜெயம் எடுக்க போய் என்ன ஆகும்னா உங்கள் விசுவாசம் எல்லாம் பெருகிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை வந்து பிரச்சனையாக தெரியாது. அதை நீங்கள் வந்து அநேக பிரச்சனை ஜெயம் எடுத்தனால அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து நேராக பயந்தோ அந்த அந்த பிரச்சனையில் பின்வாங்க மாட்டீங்க. அதை மேற்கொள்ள தைரியத்தோடு கர்த்தர் நாமத்தால் போவீங்க, ஜெயம் எடுப்பீங்க. வேதாந்தம் சொல்லுது. ஒவ்வொரு பிரச்சனையுமே நம்மளை வந்து கீழே அமுக்குறது இல்லை, நம்மளை வந்து அந்த நம்மளை வந்து என்ன சொல்ல ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். தாவீது அப்படி தான் சொல்லியிருக்காரு, வெண்கல வில்லும் என் புயங்களை வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறார். அவர் தான் பழக்க வைக்கிறாராம், கர்த்தர் பழக்க வைக்கிறார் அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வேலையிலுமே யாராவது நிறைய க கஷ்டங்களை தாண்டி தாண்டி வந்திருப்பீங்க. ஆனால் எல்லாரும் ஜெயம் எடுத்து வந்திருப்பீங்க. அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று ஒரு கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சுருக்காரு. அது எந்த திட்டம்னு கர்த்தர்ட்ட கேளுங்க. கண்டிப்பாக இந்த ப இந்த நீங்கள் உளுந்து ஜெ ஜெயம் எடுத்த எல்லாமே ஏதோ ஒரு காரியத்துக்கு பிரயோஜனப்படும். ஏதோ கர்த்தருடைய காரியத்துக்கு ஏதோ ஒன்று பயப்படும். அதுக்கு அர்ப்பணிங்க, கேளுங்க கர்த்தர்ட்ட, கண்டிப்பாக உங்களை பயன்படுத்துவார். பூமியிலும் எல்லாவற்றும் சாட்சியாக தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்பும். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.